சரி, இந்த ஒப்பந்த ஒப்பந்தத்தினால இந்தியாவுக்கு எதுவும் பாதிப்பு வருமானா நிச்சயமாக வரும். ஏன் வரும் அப்படின்னா, மிலிட்டரிலி நம்ம பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பெரிய எதிரி தான் இருக்கான், இந்தியா தான். இந்தியாவுக்கான ரெண்டு பெரிய எதிரிகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு சண்டைன்னு வரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவுக்கு பாகிஸ்தான் சண்டைன்னு வச்சா நம்ம சைனா பார்டர் அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா சைனா ஒரு மிகப்பெரிய நாடு. அப்போ நம்ம நம்மளோட நம்மளோட டிஃபென்ஸ் போர்சஸ், நம்மளோட ராணுவத்தையும் கப்பல் கடற்ப வான்படையும் கடற்படை கப்பல் படை கப்பல் நம்ம பெருசா சேர்றது இல்லை, அவங்க நமக்கு சீ வாட்டர் சம்பந்தம் நம்மளுடைய ஆஹ் வான்படையும் நம்ம அங்க ஓரளவு வச்சுதான் ஆகணும். அப்ப நம்ம முழுமையா அங்க பாகிஸ்தானோட சண்டை போட முடியாது. இது நமக்கு இப்ப ஏன் ஒரு பெரிய பிரச்சனையா தெரியாது அப்படின்னா, பாகிஸ்தான் பொருளாதார நிலைமையில வீக்கா இருந்துச்சு. ஆனால் இனிமேல் அப்படி ஒருத்தர் நம்ம போய் பண்ணோம்னா, ஆபரேஷன் மாதிரி ஒரு ஆபரேஷன் பண்ணும்போது திருப்பி கொடுக்கறது, திருப்பி அடி கொடுக்கறதுக்கு பாகிஸ்தான் கையில காசு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரபு காசை வச்சு அவங்க தளவாடங்கள் வாங்குறதோடு மட்டும் இல்லாம அந்த அக்ரிமெண்ட் படி நம்ம தான் அக்ரஸர், நம்ம தான் போய் முதல்ல தாக்கணும்னா சவுதி அரேபியா மற்றும் அரபு நாடுகள் அந்த ஒப்பந்தத்தின்படி தங்களோட பணபலம் முழுவதையும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்களும் தள்ளப்படுவாங்க. அப்போ அந்த பணபலத்து மூலமா பாகிஸ்தானால் நம்மளை நல்லா ஏத்து நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் வரும்.